நீங்கள் இப்போ தான் ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஸ்பேசர் கேக்லாம் வருது, அதை வென்யூவில் போய் செட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்றைக்கி நான் டூ கேஜியில் ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் ஒரு ஸ்பேசர் கேக் நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக த்ரீ கேஜி வரைக்குமே நம்ம வென்யூ போய் செட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பாட்டம் டயரில் ஃபஸ்ட்டு டோவல் இன்செர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த ஸ்பேசர் பாக்ஸை நான் வைக்கிறேன். ஸ்பேசர் பாக்ஸ்க்கும் கேக்குக்கும் இடையில வந்து நான் எந்த ஒரு பேஸோ இல்லை பேப்பரும் நான் வைக்க போகிறது கிடையாது. டைரெக்டாக நம்ம கேக் மேலே இந்த ஸ்பேசர் பாக்ஸ் வைக்கிறனால நல்லா ஸ்டிஃபாக அந்த கேக்கோட ஸ்பேசர் பாக்ஸ் ஒட்டிக்கும். ஸோ ஸ்லிப் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. பாட்டம் டயரையும் ஸ்பேசரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு டோவல் கொடுத்துக்கலாம். இந்த டோவலோட வேலை என்னென்னா, உள்ளே வச்சிருக்கிற அந்த பால்ஸ் லைட் எதுவுமே வந்து மூவ் ஆகாமல் பார்த்துக்கும். ஸ்பேசர் பாக்ஸோட மூடியில் செலோ டேப் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம். இப்போ பாட்டம் டயரையும் ஸ்பேசர் பாக்ஸையும் வந்துட்டு ஒரே பாக்ஸை பேக் பண்ணி நான் சென்ட் பண்ணிடுவேன். டாப் டயரை வந்துட்டு தனியாக பேக் பண்ணி நான் சென்ட் பண்ணிடுவேன். கஸ்டமர் கிட்ட டாப் டயர் தூக்கி ஸ்பேசர் பாக்ஸ் மேலே வச்சிருங்கன்னு மட்டும் சொல்லிடுவேன். இப்போ வரைக்கும் நான் ஸ்பேசர் கேக்ஸ் இப்படி தான் நான் டெலிவரி கொடுத்துட்ருக்கேன்.